Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா பக்கம் ஒரு இரு இருபத்தஞ்சு M.L.A-கள் வந்து தாவ போகிறதா வந்து பொதுவாக பேசப்பட்டுச்சு. ஏன்னா மாஜிக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்லே இல்லை. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். செல்லூர் ராஜு வந்து இனிஷியலில் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொல்லும்போது அண்ணன் தம்பி பிரச்சனை சொன்ன மாதிரி சொன்னார். வீரமணி என்ன மன்னிப்பு கடிதம் கொடுத்தா ஓபிஎஸ்ஐ இணைச்சிக்குவேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ பொதுக்குழு பார்த்தீங்கன்னா முடிவெடுத்து தான் வந்து ஓபிஎஸ்ஐ நீக்கணும் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இணைக்க வாய்ப்பே இல்லை, ஓபிஎஸ்ஐ இணைக்க வாய்ப்பே இல்லைன்னு எடப்பாடி சொல்கிறாரு. ஆனால் இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாறுபட்ட கருத்து நிறைய இருக்குது. சசிகலாவை பார்த்தீங்கன்னா சேர்க்கக்கூடாதுன்ற எடப்பாடி பழனிசாமி முடிவு ஓகே. ஆனால் ஓபிஎஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்க வரைக்கும் பயன்படுத்தி தூக்கி போட்டாங்க. ஸோ ஓபிஎஸ் இருந்தால் தான் தென் மாவட்டங்களில் வந்து ஜெயிக்க முடியும். தென் மாவட்டங்களில் ஃபுல்லாமே ஓபிஎஸ் கண்ட்ரோலில் தான் இருக்குது. என்னதான் ரீப்ளேஸ்மெண்ட்டாக உதயகுமாரோ செல்லூர் ராஜு கொண்டு வந்தால் அது ஃபெயிலியரில் தான் முடிஞ்சுச்சு. ரொம்ப மோசமான நிலை தான் போச்சு. ஏழு இடங்கள் டெபாசிட் காலி. தென் மாவட்டங்கள் விட்டு மோசமான தோல்வின்னே சொல்லலாம். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை ஓபிஎஸ்ஐ இணைச்சாகணும்னு ஒரு சில முன்னாள் அமைச்சர்களை எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.